அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த பாராளுமன்ற தேர்தலானது தற்போது அதி தீவிரமாக மிக மிக பரபரப்பாகவே சென்று கொண்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, மிக பிரதானமான தமிழ் கட்சிகள் எல்லாம் இப்போது மண்ணை கவ்வி இருக்கின்றார்கள். இந்த இந்த விடயத்திற்கு காரணமும் இதே தமிழ் கட்சிகள் தான் என்பதை எல்லோருமே ஒத்துக்கொள்ள வேண்டும். அந்த தமிழ் கட்சிகளும் ஒத்துக்கொள்ள வேண்டும். காரணம், அவர்களுக்குள்ளே இல்லாத இந்த ஒற்றுமை ஈனம் தான், ஒற்றுமை இல்லாத இந்த விடயமும் பதவி மீது வந்த ஆசைகளும் தான் இன்று தமிழர்களையும் சேர்த்து தோற்கடித்திருக்கின்றது என்ற அடிப்படையிலே குறிப்பிட தோன்றுகின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் இப்போது எல்லா முடிவுகளுமே வந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் யாழ்ப்பாண தேர்தல், நாங்கள் தமிழர்களை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தேர்தல் தொகுதி, திருகோணமலை தேர்தல் தொகுதிகள் முழுமையாக வெளிவந்திருக்கின்றது. இன்னும் மட்டக்களப்பு தேர்தல் தொகுதி முடிவுகள் இன்னும் முழுமையாக வெளிவராவிட்டாலும் தமிழரசு கட்சி தான் முன்னிலையிலே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி முடிவுகளை இப்போது மிக பெரும் அதிர்ச்சிகளை கொடுத்திருக்கின்றது தமிழ் கட்சிகளுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். இதிலே இலங்கை முழுவதும் பார்க்கின்ற போது இதுவரையிலே அறுபத்தி ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார் Anura Kumara Dissanayake. அதே போன்று சஜித் பிரேமதாசனுடைய கட்சியாக இருக்கின்ற இந்த தேசிய ஐக்கிய மக்கள் சக்தியானது பத்தொன்பதினாயிரம் வாக்குகள் வரையிலே பெற்றிருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது Anura Kumara Dissanayake அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குகளையும் அதிலே பதினேழு சதவீத வாக்குகளை மாத்திரம்தான் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றார்கள். இதிலே அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்திக்கு விழுகின்ற வாக்குகள் அத்தனையும் அனுரகுமார திசாநாயக்க என்ற அந்த ஒரு தனிநபருக்காகத்தான் விழுகின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அந்த கட்சியிலே இருக்கின்ற வேறு யாருமே முகம் தெரியாதவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மக்களுக்கு பரிச்சயம் இல்லாதவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலேயே அனுர அலை என்பது அதி தீவிரமாக வீசிக்கொண்டிருக்கின்றது. அதிலும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தையும் தாண்டி இந்த ஒரு மாற்றமானது, பாராளுமன்ற தேர்தல் மாற்றமானது பல கட்சிகளுக்கு மரண அடியை கொடுத்திருக்கின்றது. அந்த கட்சி சூழலிலே சிக்கியிருப்பதுதான் தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள் என்றும் சொல்ல வேண்டும். இதிலே மிக முக்கியமான விடயம், நூற்றி பதிமூன்றுக்கும் அதிகமான ஆசனங்களை பெறுவாரா Anura Kumara Dissanayake என்று ரணில் தரப்பும் பல தரப்புகளும் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். எல்லோரும் அனுர மீது முன்வைத்த விமர்சனம் என்னவென்று பார்க்கின்ற போது, அவர் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெறமாட்டார், ஆனால் அந்த நாடாளுமன்றத்திற்குரிய அதிக ஆசனங்களை பெறலாம் என்று சொல்லி வந்தார்கள். ஆனால் அந்த நிலை இப்போது தலைகீழாக மாறி இதுவரை நேரமும் வந்த தேர்தல் முடிவுகளின்படி பார்க்கின்ற போது நூற்றி ஏழு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. அதே போன்று இரண்டாம் நிலையிலே தான் இந்த ஐக்கிய மக்கள் சக்தி வெறுமனே இருபத்தி ஐந்து ஆசனங்களை தான் கைப்பற்றியிருக்கின்றார்கள். எனவே போகின்ற போக்கை பார்த்தால் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வரையிலான ஆசனங்களை இந்த அனுரகுமார திசாநாயக்க கைப்பற்றுவதற்கும் அதற்கும் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றுவதற்குமான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவே சொல்லப்படுகின்றது. எனவே மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இப்போது அவர்களுக்கு இப்போது உறுதியாகிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை, கூட்டணி கட்சிகளை அமைக்கவில்லை. எனவே நேரடியாக ஒற்றை முகம் அனுரகுமார திசாநாயக்க என்ற ஒற்றை முகத்தை கொண்டு இப்போது நூற்றி ஏழுக்கும் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றி விட்டார்கள். இதிலே யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி, யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டம் மற்றும் இந்த வன்னி தேர்தல் மாவட்டம், திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலே மிகப்பெரிய மாற்றமே ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே முதலாக முதலாவதாக சொல்ல போனால் வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையிலே, வன்னி தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே முல்லைத்தீவு மற்றும் இந்த மன்னார் மற்றும் வவுனியா போன்ற மாவட்டங்கள் உள்ளடங்குகின்றது. இதிலே மன்னாரிலே ஐக்கிய மக்கள் சக்தி முன்னிலை வகித்திருந்தார்கள். அதே போன்று வவுனியாவை பொறுத்தவரையிலே தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சி முன்னிலை வகித்திருந்தது. முல்லைத்தீவை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சி முன்னிலை வகித்திருந்தது. ஒட்டுமொத்தமாக சேர்க்கின்ற போது இரண்டு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள் இந்த தேசிய மக்கள் சக்தியினர். திசை காட்டி அனுரகுமார திசாநாயக்குடைய கட்சி வன்னி தேர்தல் மாவட்டத்திலே இரண்டு ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதுதான் முதல் முறை தென்னிலங்கை கட்சி ஒன்று இந்த தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே இரண்டு ஆசனங்களை கைப்பற்றுவது என்பது. இரண்டாம் நிலையிலே தமிழரசு கட்சி ஒரு ஆசனத்தையும், அதே போன்று ஜனநாயக தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் சங்கு சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் ஒரு ஆசனத்தையும், அதே போன்று இந்த ஐக்கிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி சின்னத்திலே போட்டியிட்டவர்கள் ஒரு ஆசனத்தையும் தான் கைப்பற்றி இருக்கின்றார்கள். மொத்தமாக ஆறு ஆசனம், அதிலே இரண்டு ஆசனங்களை தட்டி தூக்கிவிட்டார் இந்த அனுரகுமார திசாநாயக்கன் சொல்ல வேண்டும். இது ஒரு மிக மிக பெரிய மாற்றம். அதே போன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு வன்னி தேர்தல் தொகுதியிலே ஒரு ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். தமிழ் கட்சிகள் மண்ணை கவ்வி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும், தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள். அதே போன்று யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி எடுக்கின்ற போது இது ஒரு மரண அடியே விழுந்திருக்கின்றது. யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே மூன்று ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சி. மூன்று ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தியும், ஒரு ஆசனத்தை தமிழரசு கட்சியும், ஒரு ஆசனத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சைக்கிள் கட்சியும், அதே போன்று அர்ஜுனா அலையும் இப்போது மக்கள் மத்தியிலே வீச ஆரம்பித்து என்று எல்லோரும் சொல்லியிருந்தார்கள். இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை அந்த சுயேட்சை குழு பதினேழு பெற்றிருந்தது. எனவே அவர்களுக்கும் ஒரு ஆசனம் செல்ல போகின்றது என்பது உறுதியாகிவிட்டது. இதிலே மிக மிக பெரிய கட்சிகள், இது எல்லா காலமுமே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பாராளுமன்றம் சென்று கொண்டு வந்தார். அவருக்கு மிகப்பெரிய அடி விழுந்தது யாழ் தேர்தல் தொகுதியிலே வெறும் பதினேழாயிரம் வாக்குகள் தான். அங்கஜன் ராமநாதனுக்கு மிகப்பெரிய ஒரு அடி விழுந்திருக்கின்றது, அவருக்கும் பனிரெண்டாயிரத்துக்கு உட்பட்ட வாக்குகள் தான் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த தமிழ் மக்கள் கூட்டணியினருக்கும் மிகப்பெரிய அடி, மான் சின்னத்திற்கும் மிகப்பெரிய அடி விழுந்திருக்கின்ற அவர்களுக்கும் பனிரெண்டாயிரத்துக்கும் உட்பட்ட வாக்குகள் தான். எனவே இப்போது மூன்று ஆசனங்களை யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே அதுவும் ஒரு தென்னிலங்கை கட்சி கைப்பற்றி இருக்கின்றது என்பது இது முதல் முறை. வன்னி தேர்தல் தொகுதியிலும் இதுதான் முதல் முறை. இவை அத்தனைக்கும் காரணம் தமிழ் கட்சிகளிடம் இல்லாத ஒற்றுமையும் பதவி மோகமும் தான். எனவே இப்போது தமிழ் கட்சிகளுக்கு மக்கள் செருப்படி வழங்கி இருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்துவிட்டது. என்ன மக்களுக்கே தெரியாது எந்த கட்சிக்கு நாங்கள் போடுவது என்று தெரியாமல் மக்கள் திணறிக் கொண்டிருந்தார்கள். அதற்குள்ளாகத்தான் இந்த அனுராலையும் வீச ஆரம்பித்தது, அர்ஜுனாலையும் வீச ஆரம்பித்து இரண்டு பேருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி என்று நான் சொல்ல வேண்டும்.
இதிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு கடும் பின்னடைவு என்றுதான் சொல்ல வேண்டும். யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி, யாழ்ப்பாண மாவட்ட தேர்தல் தொகுதி மொத்தமாக இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வரையிலே தான் பெற்றிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சிக்கும் ஒரு பெலத்த அடிதான் விழுந்திருக்கின்றது. எனவே இப்போது முதல் நிலையிலே யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலே முதல் நிலையிலே அனுரகுமார தரப்பும் குறிப்பாக மூன்று ஆசனங்கள் என்பது மிகப்பெரிய விடயம். இதிலே தமிழரசு கட்சி தான், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் இப்படி கைப்பற்றி கொண்டிருந்தது. இந்த இந்த முறை தென்னிலங்கை கட்சி அதை கைப்பற்றி விட்டது. அடுத்தபடியாக பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி இருக்கின்றது. தமிழரசு கட்சி ஒரு ஆசனம், அதற்கு அடுத்தபடியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு ஆசனம், அர்ச்சுனாவுக்கு ஒரு ஆசனம், அதோடு டக்ளஸ் தேவானந்த் அவர்களுக்கு கிடைக்கவில்லை, அங்கஜன் ராமநாதனுக்கும் கிடைக்கவில்லை என்ற தகவல் வந்திருக்கின்றது. எனவே இப்போது அனுர அலையினால் இப்போது சுருட்டப்பட்டிருக்கின்றது வடக்கு பகுதிகள். இதிலே குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் போது ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அந்த மாற்றமானது வடக்கு கிழக்கு பகுதிகளிலே அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. காரணம், சஜித் பிரேமதாசவுக்கும் அதோடு தமிழ் பொது வேட்பாளருக்குமான வாக்குகள் முன்னிலையிலே இருந்தது. அதன் பின்னர் தான் அனுரவுக்கான வாக்குகள் இருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு யாழ்ப்பாணம் வருகின்ற போது சொல்லியிருந்தார், நாங்கள் சொல்லி அடிப்போம் என்ற அடிப்படையிலே அதற்கிணங்க எல்லாமே தலைகளாக மாறியிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே குறிப்பாக சாவகச்சேரி மற்றும் ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதியை தவிர, கிளிநொச்சி தேர்தல் தொகுதியையும் தவிர மிச்ச ஏனைய தொகுதிகள் அத்தனையுமே அனுரகுமார திசாநாயக்கவுக்கான வாக்குகள் தான் கிடைத்திருந்தது. கோப்பாய், பருத்தித்துறை, காங்கேசன்துறை என்று யாழ்ப்பாணம் என்ற அத்தனை தேர்தல் தொகுதியிலும் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியாக இருக்கின்ற இந்த தேசிய மக்கள் சக்திக்கு தான் அதிகமான வாக்கு கிடைத்திருந்தது. ஆனால் அந்த கட்சியிலே நிற்கின்ற, அந்த கட்சியிலே யாழ்ப்பாணத்திலே போட்டியிடுகின்றவர்களுடைய பெயர்கள் கூட மக்களுக்கு தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும். அத்தனை வாக்குகளும் அனுர அனுர என்ற அந்த ஒற்றை நபருக்காக விழுந்திருக்கின்றது. இதிலே மிகப்பெரிய அலையிலே மக்கள் சிக்கியிருக்கின்றார்கள். சமூக வலைதளங்களினால் இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது தெரிகின்றது. இதிலே தமிழ் கட்சிகள் மீது இருந்த விரக்தி தான் இப்போது இந்த வேலையை மக்களை செய்ய வைத்திருக்கின்றது என்பது அப்படியே தெரிகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அதோடு சங்குக்கு எந்த விதமான வாக்குகளும் யாழ்ப்பாணத்திலே கிடைக்கவில்லை. ஆனால் வன்னியிலே மாத்திரம் ஒரு ஆசனம் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதோடு திருகோணமலை தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையிலே இந்த அனுரகுமார திசாநாயக்கக்கு இரண்டு ஆசனங்களும், தமிழரசு கட்சிக்கு தமிழரசு கட்சியும் சங்கும் ஒன்றாக போட்டியிட்டிருந்தார்கள், ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே ஒரு மகிழ்ச்சியான விடயமாக இருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தொலைபேசி சின்னத்திற்கும் ஒரு ஆசனம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதோடு மட்டக்களப்பிலும் இன்னும் முழுமையான முடிவுகள் வெளிவரவில்லை. அப்படி முடிவுகள் வெளிவருகின்ற போது உடனுக்குடன் சொல்கின்றேன். மட்டக்களப்பிலும் இப்போது தமிழரசு கட்சி தான் முன்னிலையில் இருக்கின்றார்கள். இருந்தாலும் எத்தனை ஆசனங்கள் என்ற ஒரு விடயம் இன்னும் தெரியவில்லை. எனவே ஒட்டுமொத்த இலங்கையையும் அனுர அலை திரட்டி இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அதிலும் வன்னி மற்றும் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் ஒரு பெரிய அடி விழுந்திருக்கின்றது. இதிலே மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பற்றி சொல்லியாக வேண்டும். மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் அதிகமான சில விடயங்களை சமூக வலைதளங்களை பகிர்வார். அவர் மீது விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அவரை பைத்தியம் என்று கூட மக்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே அதையெல்லாம் கடந்து அவருக்கு இப்போது ஒரு வாக்கு பருதியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் அவருக்கான ஆதரவை வழங்கி இருக்கின்றார்கள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. இதுவரை காலமும் சாவகச்சேரியில் ஒரு சுயேட்சை குழு முன்னிலை வகித்ததில்லை. ஆனால் ஐயாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று சாவகச்சேரி தேர்தல் தொகுதியிலே முன்னிலை வகித்திருக்கின்றார். இந்த பதினேழாவது சுயேட்சை குழுவாக இலக்கம் பதினேழிலே களமிறங்கிய இந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள். எனவே இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் அர்ச்சுனாவினுடைய அணியினர். எனவே இதன் அடிப்படையில் அவருக்கான ஒரு ஆசனமும் இப்போது கிடைக்கப்பெறும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சிக்கு ஒரு ஆசனம் அநேகமாக ஸ்ரீதரன் அவர்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கான ஆசனம் அநேகமாக சுபாஷ் அவர்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இந்த அர்ஜுனாவினுடைய தே அதே போன்று மன்னிக்கவும் அதே போன்று இந்த தேசிய மக்கள் சக்தி திசை காட்டிக்கு அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சியான திசை காட்டிக்கு மூன்று ஆசனங்கள் யாழ்ப்பாணம் என்பது தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள் வெக்கி தலை குனிய வேண்டிய விடயம். உங்களுடைய ஒற்றுமையினமும் உங்களுடைய பிடிவாதமும் உங்களுடைய உங்களுக்குள்ளே இருந்த இந்த பதவி ஆசைகளும் தான் இன்று தமிழர்களையும் தமிழ் தேசியத்தையும் தோற்கடித்திருக்கின்றது. இதற்கு முழு முழு காரணம் தமிழ் தேசிய பரப்பு கட்சிகள் தான். இதைத்தான் இப்போது வன்னி தேர்தல் முடிவுகளும் யாழ்ப்பாண தேர்தல் முடிவுகளும் நிரூபித்திருக்கின்றது. இன்னும் பல தேர்தல் முடிவுகள் வெளிவர இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு தேர்தல் முடிவுகளும் அனுர அனுர என்ற அந்த விடயத்தை தான் சுட்டிக்காட்டுகின்றது. ஒருவேளை ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கு அடுத்தபடியாக இலங்கையிலே அதிக ஆசனங்களை பெற்ற ஒரு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. காரணம், ஜே ஆர் ஜெயவர்தன போட்டியிட்ட காலத்திலும் யாழ்ப்பாணத்தையும் அசைக்க முடியாது, வன்னியையும் அசைக்க முடியாது, மட்டக்களப்பையும் அசைக்க முடியாமல் இருந்தது. அதே போன்று ராஜபக்சக்கள் வந்த காலத்திலும் அங்கே அசைக்க முடியாமல் இருந்தது. அனுர தரப்பு இதை அசைத்து காட்டியிருக்கின்றார்கள். இது அத்தனைக்கும் காரணம் அனுர தரப்பினுடைய அவர்கள் செய்த செயல் அல்ல, மாறாக அந்த அளவிற்கு அவர்கள் வடக்கு கிழக்கிலே செய்யவில்லை. மாறாக தமிழ் கட்சிகளுக்குள்ளே இருந்த பிளவுகளும் பிரிவுகளும் தமிழ் கட்சிகள் ஒற்றுமை இனமும் இழுபறி நிலைகளும் நான் தான் தலைமை என்ற பதவி ஆசைகளும் தான் இன்று தமிழ் மக்களை யாருக்கு வாக்கிடுவதென்று தெரியாமல் தென்னிலங்கை கட்சிகளுக்கு வாக்கிட்டு விட்டார்கள். எனவே இது சார்ந்த தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அனுர அலையில் ஒட்டுமொத்த நாடும் சிக்கி இருக்கின்றது. இதிலே கிட்டத்தட்ட நூற்றி ஏழு ஆசனங்கள் வரையிலே அனுரவுக்கும் பதின் இருபத்தி ஆறு ஆசனங்கள் வரையிலே சஜித் பிரேமதாசனுடைய அந்த கட்சியானது ஐக்கிய மக்கள் ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்திக்கும் கிடைத்திருக்கின்றது. மூன்றாம் நிலையிலே பார்க்கின்ற போது ரணிலுக்கு ஆதரவு வழங்கிய இந்த புதிய ஜனநாயக முன்னணியினருக்கு, குறிப்பாக சிலிண்டர் சின்னத்திலே களமிறங்கியவர்களுக்கு மூன்று ஆசனம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை தமிழரசு கட்சிக்கும் அங்கே மூன்று ஆசனங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வன்னி ஒன்று, யாழ்ப்பாணம் ஒன்று, மட்டக்களப்பில் ஒன்று கிடைக்கும், திருகோணமலை என்று பார்க்கின்றோம். மொத்தமாக நான்கு ஆசனங்கள் ஒருவேளை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது.
அம்பாறையிலும் கிடைத்தால் நிச்சயமாக ஐந்து ஆசனங்கள். ஆனால் அங்கே சாத்தியப்பாடுகள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சி என்ற ரீதியிலே தோல்வி அடைந்திருக்கின்றார்கள் என்பது உறுதி. தமிழ் தேசிய பாதையிலே பயணிக்கின்ற கட்சிகள் என்ற ரீதியிலும் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய தோல்வி என்பது தமிழ் தேசிய கொள்கை என்பதை பாதிக்கப் போகின்றது என்பது தெரிகின்றது. காரணம், இவர்களுடைய ஒற்றுமையினம்தான் தமிழ் தேசிய கொள்கையின் பால் இருந்த பிடிப்பையும் கடந்து தமிழ் மக்கள் தென்னிலங்கை கட்சிக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே ஒவ்வொரு தேர்தல் முடிவுகள் வருகின்ற போதும் உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.